மக்களே, உங்க கையில ஒரு 50,000 இருக்கா? வெறும் 50,000 மட்டும் இருந்தா போதும், இந்த சன்ரூஃபோட இருக்க வண்டியை நீங்க உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். ஆமாங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 மட்டும் முன்பணம் கட்டுங்க. மீதி 90% உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வென்யூ எஸ்எக்ஸுங்க, சன்ரூஃபோட வர்ற வண்டி. அதே மாதிரி இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, inbuilt set, 4 alloy wheel, sunroof. இந்த வண்டியில இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். 2021 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் 81,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வரைக்குமே ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒரிஜினல் அலாய் வீலு. அதே மாதிரி நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அப்படியே பாட்டு மாதிரி பாடிக்கிட்டே போகலாங்க, அவ்வளோ இருக்குது இந்த வண்டியில். தரமான வண்டி. அதே மாதிரி ஒரு எஸ்யூவி டைப் வண்டிங்க. ஸோ எஸ்யூவி டைப் வண்டினாலே உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி வண்டி எவ்வளோ தூரம் ஓட்டினாலும் உங்களுக்கு அந்த டயர்டே இருக்காது. ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, இந்த வண்டியில் 20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும். செம்ம மைலேஜ் கொடுக்குற ஒரு டீசல் வண்டிங்க. ஸோ அதான் மெயினுங்க, டீசல் வண்டி 20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,60,000 சொல்கிறோம். இந்த வண்டி புது வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 14 லட்ச ரூபாய் வரும். ஸோ 8,60,000, அதுவே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு ஒரு 50,000 முன்பணம் கட்டுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.